ஹாய் குட்டீஸ், வணக்கம். இப்போ நம்ம ஒரு கதை பார்க்க போகலாமா? சிங்கமும் நரியும். ஒரு காட்டில் பல விலங்குகள் வாழ்ந்து வந்தன. அதில் ஒரு சிங்கமும் நரியும் வெகு நாளாக உணவு இல்லாமல் சுற்றி திரிந்தது காட்டுப்பகுதிக்குள்ளே. ஒரு நாள் இரண்டும் நேருக்கு நேராக சந்திச்சுது. அப்போ இரண்டும் நம்மளோட நிலைமை இப்படி ஆயிடுச்சேன்னு புலம்பிக் கொண்டே இருந்தது. இறுதியாக இரண்டும் சேர்ந்து வேட்டையாடுவது என முடிவுக்கு வந்தது. அதற்கு ஒரு சிங்கம் திட்டம் வகுத்து கொடுத்தது. அதாவது, நரியையா, நீங்கள் பலமாக சத்தம் போட்டு கத்த வேண்டும். அந்த சத்தத்தை கேட்டதும் காட்டு விலங்குகள் எல்லாம் மிரண்டு அங்கும் இங்கும் ஓடும். அப்படி ஓடும் மிருகங்களை சிங்கம் அப்படி ஓடும் மிருகங்களை சிங்கம் அடித்து கொல்ல வேண்டும். இந்த யோசனை நரிக்கு மிகவும் பிடித்திருந்தது. ஆனால் உடனே ஒப்புக்கொண்டது. அதன்படி நரி தனது பயங்கரமான குரலில் கத்த துவங்கியது. அதன் விசித்திரமான சத்தத்தை கேட்ட காட்டு விலங்குகள் அங்கும் இங்கும் வேகமாக ஓடின. அந்த சமயத்தில் சிங்கம் நின்றிருந்த பக்கம் வந்த விலங்குகள் எல்லாம் சிங்கம் வேட்டையாடி கொன்றது. ஒரு கட்டத்தில் நரி கத்துவதை நிறுத்திவிட்டது. சிங்கத்தின் பக்கம் வந்து அங்கும் வந்து நரி ஏகப்பட்ட சந்தோஷம். ஏனெனில் நிறைய மிருகங்கள் இறந்து விட்டன. அதை பார்த்ததும் நரி தனது ஆக்ரோஷமாக கத்தியதால் இந்த மிருகங்கள் இறந்து விட்டன என்று கர்வம் கொண்டது. சிங்கத்தின் அருகில் வந்தது. என்னுடைய வேலையை பற்றி என்ன நினைக்கிறாய்? நான் கத்தியது இத்தனை மிருகங்கள் கொன்றுவிட்டேன் பார்த்தாயா என்று கர்வம் கொண்டது. அதற்கு சிங்கம், ஆமாம், உன் வேலையை பற்றி சொல்ல வேண்டுமா என்ன? நீதான் கத்துகிறாய் என்று தெரியாமல் இருந்திருந்தால் ஒருவேளை நானும் பயத்திலேயே செத்து போயிருப்பேன் என்று பாராட்டியது.